இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் மேலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாதவூர் திருவாதவூரில் வேதநாயகி உடனாகிய திருமறைநாத சுவாமி கோயிலில் இருக்கோம். இங்கே வந்து எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்க வாசகர் பெருமானுக்கு சிவபெருமான் சிலம்பொலி காட்சி கொடுத்த இடத்த தான் அதாவது பார்க்க வந்திருக்கோம். அதாவது சிலம்பொலியாக இந்த மண்டபத்தில் காட்சி கொடுத்தாராம். அந்த சிலம்பொலி சத்தம் கொடுத்து அதனால் அந்த மண்டபத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இது ஒரு சிறப்பு வாய்ந்த மண்டபம், பழமையான மண்டபம் கூட. பாண்டிய நாட்டில் வந்து இப்போ முதல்ல அமைச்சர் பதவியில் இருந்தவர் தான் நம்முடைய மாணிக்க வாசகர் பெருமான். அவர் இயற்றியது தான் திருவாசகம். திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்க வாசகர் பெருமான் பெருமான் அவர் பிறந்த ஊரான திருவாதவூரில் தான் வந்து இருக்கும். இதுதான் திருவாதவூருடைய அந்த சிவன் கோவில். இதுதான் அந்த மண்டபம். அந்த மண்டபத்தை பாருங்கள், எவ்வளோ கலைநயமாக பாண்டிய மன்னர்கள் உருவாக்கியிருக்காங்க பாருங்களேன். இந்த மண்டபத்தில் தான் சிவபெருமான் வந்து சிலம்பொழியாக காட்சி கொடுத்தார் மாணிக்க வாசகருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. அதற்கு பார்க்க தான் வந்திருக்காங்க பாருங்க. மேல் அழகாக பாருங்க, அந்த அந்த மண்டபத்தோட மேல் கூரை அழகாக பாருங்க, என்ன அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்களே. அதோட சை அந்த ம அந்த கல் மண்டபம் ஃபுல்லாக கல்லாலேயே செஞ்சுருக்காங்க. ஒரு கலைநயமான மண்டபம் தான். இந்த மண்டபத்தில் தான் சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுது. அதை தான் பார்த்துருக்கோம். எவ்வளோ க அந்த கட்டிட கலையை பாருங்கள். தமிழுடைய அவருடைய கட்டிடக்கலை எந்த அளவுக்கு தொன்மையானது, பழமையானதுன்றது இந்த கட்டிடத்தின் மூலமாக நம்ம பார்க்க முடியுது. இதுதான் சுவாமியோட சன்னிதானம் போகிற வழி. இங்கே பாருங்க, சாயந்தர பொழுதுல அழகாக அந்த வீடியோவை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த கோயிலோட தலைவிருட்சமான மரம். இங்கே ஒரு குளம் கூட இருக்குது, ஒரு சின்ன கிணறு மாதிரி இருக்கும். இது ஒரு தீ தீர்த்தமாக பார்க்கப்படுது. நம்ம இங்கே பாருங்கள், அங்கே வந்துட்டு பாருங்கள், இங்கே எவ்வளோ அழகாக அந்த படி ஏறுறதுக்கு அந்த வளைவுகள் எப்படி அமைச்சிருக்காங்க, யாழியோடைய அந்த துதிக்கை எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த கலைநயமான மண்டபத்தை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதாவது நம்மளுக்கு என்ன, அதாவது மாணிக்க வாசக பெருமான் வந்து திருவாசகம் எழுதி அந்த திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசத்துக்கு உருகாதார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாணிக்க வாசகர் பிறந்த ஊரான திருவாத ஊரில் நம்ம கால் படுறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோமோ தெரியல. வந்து இங்கே இருக்க சிவபெருமானை வணங்கிட்டு இந்த இடத்தையும் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த வ தூணை வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப அற்புதமான வடிவமைப்பு. மேல் கூரையை பாருங்கள், மேல் பக்கத்தில் கற்களில் எப்படி வடிவமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த பாவுகள்னு சொல்லுவாங்க அதை, அதை தான் இது பண்ணிருக்காங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாம் அதோட வேலைப்பாடுகளை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. இங்கே இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் பாருங்களேன், ஒரே கல்லில் எவ்வளோ அழகா அகலமாக அந்த தூணை வடிவமைச்சிருக்காங்க. எவ்வளோ சின்ன சின்ன அந்த வேலைப்பாடுகள்லாம் பாருங்களேன், ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு, நுண்ணிய வேலைப்பாடுகள்னு சொல்லுவாங்க. அந்த வேலைப்பாடுகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சு அந்த ஒவ்வொரு அந்த தூணை பாருங்கள், ஒரே தூண் ஒரே இதில் வந்து இவ்வளோ தூண்கள், அதாவது அது சார்ந்து இருக்கிற மாதிரி நிறைய வடிவமைச்சிருக்காங்க. அதில் சின்ன சின்ன வேலைப்பாடுகளை பாருங்களேன், அந்த உருளை வடிவத்தில் அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க.
இங்கேருந்து பாருங்கள், ராஜகோபுரத்தை பாருங்கள். ராஜகோபுரம் தான் இந்த கோவிலோட ராஜகோபுரம் நம்ம பார்க்குறோம். ராஜகோபுரம் அழகாக காட்சி கொடுக்குது. இங்கே தான் வந்து மாணிக்கவாசகர் பெருமான் உட்காந்து தியானமெல்லாம் பண்ணுவாராம். மாணிக்க வாசகருடைய அந்த அவர் இருந்த இடத்துல நம்மளும் வந்து இருக்கிறதுக்கு என்ன பேர் பண்ணியிருக்கோம்னு தெரியாது. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கே பாருங்கள், அந்த ஒவ்வொரு தூண்களையும் பாருங்கள், என்ன அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அந்த மேலே மேற்கூரையே நம்மளாம் வடிவமைப்பு அற்புதமாக இருக்குது. நம்ம அப்படியே வந்து உட்காந்துருக்கோம், படியில் உட்காந்துருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா, இங்கே திருவாதூர் வந்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்கள். மாணிக்க வாசகருக்கு கிடைத்த அருளும் நம்மளுக்கு சிவபெருமான் அருளட்டும். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் எல்லா எல்லா வளங்களையும் தரட்டும். மாணிக்க வாசகர் அருளால் எல்லாருக்கும் நல்லது கிடைக்கட்டும்.